அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம்.
தமிழகத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படும் 440க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகளின் மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவு நடைபெற்று வருகிறது. மாணவர்கள் ஆர்வத்துடன் விண்ணப்பித்து வருகின்றனர். கடந்த சில ஆண்டுகளைப் போலவே இந்த ஆண்டும் அதிகமானோர் பொறியியல் படிப்புகளில் சேர்க்கை பெறுவர் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொறியியல் படிப்புகளை பொறுத்தவரை கடந்த சில ஆண்டுகளாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்த படிப்புகளை படிக்க மாணவர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அதே நேரம் கோர் படிப்புகளுக்கான சிவில், எலக்ட்ரிக்கல் படிப்புகளுக்கு எப்போதும் மவுசு உள்ளது. அரசு மற்றும் தனியார் துறைகளில் சிறந்த வேலை வாய்ப்பு எதிர்காலம் இருப்பதால் இந்த படிப்புகளை படிக்க மாணவர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த ஆண்டு என்.ஐ.ஆர்.எஃப் தரவரிசை மாணவர்களின் ஆவரேஜ் கட் ஆஃப் மற்றும் வேலைவாய்ப்பு அடிப்படையில் தமிழ்நாட்டில் டாப் 30 இடங்களில் இருக்கும் பொறியியல் கல்லூரிகளின் பட்டியலை இந்த பதிவில் அறிந்து கொள்ளலாம். இதனை கல்வி ஆலோசகர் தினேஷ் பிரபு தனது யூடியூப் வீடியோவில் விளக்கியுள்ளார். அண்ணா பல்கலைக்கழகம் சிஇஜி கேம்பஸ் சென்னை, அண்ணா பல்கலைக்கழக எம்ஐடி கேம்பஸ் சென்னை, எஸ்எஸ்என் எனப்படும் Sri Sivasubramaniya Nadar college of engineering Chennai, PSG college of technology Kovai, Chennai institute of technology Kanchipuram, Coimbatore தொழில்நுட்ப நிறுவனம் Kovai, PSG institute of technology and applied research Kovai, அரசு தொழில்நுட்ப கல்லூரி கோவை, தியாகராஜர் பொறியியல் கல்லூரி Madurai, Rajalakshmi engineering college Chennai, Rajalakshmi institute of technology Chennai, Kumaraguru college of technology Kovai, Sri Krishna college of engineering and technology Kovai, Easwari engineering college Chennai, Sri Eswar college of engineering Kovai, Sri Venkateswara college of engineering Kanchipuram, Saveetha engineering college Chennai, அரசு பொறியியல் கல்லூரி Salem, KPR institute of engineering and technology Kovai, PSNA college of engineering and technology Dindigul, Bannari Amman institute of technology Erode, Kongu engineering college Erode, RMK engineering college Chennai, Loyola IKM college of engineering and technology Chennai, KIT Kalaignar Karunanidhi institute of technology Kovai, Prince Sri Venkateswara Padmavathi engineering college Chennai, Karpagam College of Engineering, Coimbatore, Sri Ramakrishna Engineering College, Kovai, Alagappa Chettiar அரசு பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனம், காரைக்குடி, ஸ்ரீ சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ், சென்னை.
இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.